தான் எடுத்துக்கிட்ட அந்த கண் பணியை சரியாக மாதம் ஆனால் சம்பளம் கிடைக்குது. அந்த சம்பளத்தை வச்சு குடும்பத்தை நடத்துறதுக்கு அறிவு இருக்கணும். முதல்ல அந்த அறிவு இருக்கணும். அந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, இந்த அறிவு இருக்கிறவன் தான் அங்கே வரணும். மற்றவன் எவனும் இங்கே வேலைக்கு வரக்கூடாது. இதெல்லாம் வேலை தான். வெளிநாட்டு வாழ் தமிழர்களுக்கும் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கும் சேர்த்து தான் நம்ம வரி செலுத்திகிட்டு இருக்கிறோம். அப்போது அங்கே வெளிநாட்டில் வாழ்கிறவங்களா இருக்கட்டும், இந்திய நாட்டில் வாழ்கிறவங்களா இருக்கட்டும், அல்லது தமிழ்நாட்டில் அந்தந்த மாநிலத்தில் வாழ்கிறவங்களா இருக்கட்டும், தான் செய்யக்கூடிய வேலையை சரியாக செய்யணும் என்பது தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமை, டியூட்டி. லஞ்சம்னா என்னன்னா, நம்ம பாக்கெட்ல இருந்து நேரடியாக கேட்டு மிரட்டி வாங்குறான் பாரு, தெரிஞ்சு நம்மகிட்ட இருந்து வாங்கிக்கிறான் பாரு, இது லஞ்சம். நமக்கு தெரியாமல் நாம் செலுத்தின வரியிலிருந்து பல மடங்கு செஞ்சதுக்கு மேலே எடுத்துக்கிறான் பாரு, அது ஊழல். இப்போ இந்த லஞ்சம்னா என்ன, ஊழல்னா என்னன்னு முதல்ல நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த லஞ்சத்தை நாம் எப்படி ஒழிக்கலாம், ஊழலை நாம் எப்படி ஒழிக்கலாம் என்பதை நாம் இந்தியன் டூவில் சொன்னது போல் நம்ம குடும்பத்திலிருந்து வீட்டிலிருந்து ஆரம்பிக்கணும். அப்போ குறிப்பாக அதுவும் பெண்கள்னு ஏன் சொன்னோன்னா, அந்த படத்தில் கூட அந்த கருத்தை ஆழமாக பதிவு வச்சுருப்பாங்க. நீ போட்டிருக்கிற தாலி இருக்கு பாரு, அந்த தாலியில் காவாசி தான் உங்கள் வீட்டுக்காரருடைய சம்பளத்தில் வாங்கினது, மிச்சமெல்லாம் அடுத்தவனுடைய கணவர் வேற வேற ஆம்பளைங்களா இருக்காங்க பாருங்க, அவனுடைய லஞ்ச பணத்தில் வாங்கினது அப்படின்னு சொல்லி அந்த கருத்தை தான் சுமந்துட்டு இருக்கிற தாலியே வந்து ஒரு கேவலத்துக்குரியது, இது ஊழல் பணத்தில் வந்தது, லஞ்சத்து பணத்தில் வந்தது அப்படின்னு இந்த வாழ்க்கை நமக்கு தேவையா அப்படின்னு ஒரு பெண் உணரணும். அப்படி ஒரு உணரக்கூடிய அந்த கருத்தை ஆழமாக பதிவு வச்சிருப்பாங்க. லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிராக எடுக்கப்பட்ட பல்வேறு படங்களில் இப்போ சமீபமாக வெளியாகிறது வந்து இந்தியன் டூ. இந்த இந்தியன் டூ வந்து லஞ்சத்துக்கு எதிராகவும் ஊழலுக்கு எதிராகவும் மக்கள் வந்து இன்னைக்கு சர்வதேச அளவில் அதற்கான முன்னெடுப்பு எடுக்கணும், அது வந்து தன்னுடைய குடும்பத்திலிருந்து தொடங்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு முயற்சி, நல்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற அந்த லஞ்சத்தை ஒழிச்சு தான் ஆகணும், ஊழலை ஒழிச்சு தான் ஆகணும். அப்போ தான் ஒரு நாடு அல்லது இந்த உலகம் எந்த ஒரு நபருக்கும் எல்லாமே கிடைக்கிற அளவுக்கான ஒரு திட்டத்தை நாம் வந்து வகுக்க முடியும். அந்த திட்டங்கள் மக்களுக்கு போய் சேரும். ஏன்னா அது நம்ம செலுத்தின வரி. இப்போது லஞ்சம்னா என்ன, ஊழல்னா என்னங்கிறது முதல்ல தெரிஞ்சிருக்கணும். அடிப்படையாகவே லஞ்சம்னா என்ன, ஊழல்னா என்ன, இந்த விஷயம் வந்து சாதாரணமாக கிராமப்புற ஏழை எளிய மக்கள், கூலி விவசாயிகளுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு இதெல்லாம் தெரியணும். தெரிஞ்சாதான் அந்த பெண், குறிப்பாக பெண்களுக்கு தெரியணும். அவங்களுக்கு இது லஞ்சம்னா என்ன, ஊழல்னா என்னன்னு தெரிஞ்சாதான் அவங்க தான் தன் குழந்தைகளை வந்து வளர்க்கும்போது இப்படியெல்லாம் நாம் வந்து வளர்க்கணும், லஞ்சம் வாங்காத ஒரு குழந்தையா, ஊழல் செய்யாத ஒரு குழந்தையா நாம் வந்து வளர்க்கணும். அந்த மாதிரியான குழந்தையை தான் இந்த சமூகத்தில் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த லஞ்சம்னா என்ன, ஊழல்னா என்னன்னு தெரியாமலேயே நம்ம வந்து வாழ்ந்தது வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால அது நம்மளுடைய வாழ்க்கையில் அதுவும் ஒரு அங்கமாக மாறி வச்சு. அப்போ ஒழிக்க முடியுமானா ஒழிக்க முடியாது தான். ஆனால் இதை தெரிஞ்சுக்கிட்டால் ஒழிச்சிடலாம். சரி, இப்போது லஞ்சம்னா என்ன, முதல்ல அதுக்கு வருவோம். லஞ்சம் அப்படிங்கிறது அதாவது நமக்கான வேலையை யாரோ ஒருத்தர் செய்கிறதுக்காக கொடுக்கல, நமக்கான வேலையை நாம் ஏற்கனவே நியமிச்சிருக்கிறோம். ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், அல்லது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஊழியராக இருக்கலாம். இந்த அரசு ஊழியரும் மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், அதாவது பதவியில் இருக்கிறவங்கன்னு அர்த்தம். அப்போது இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளும் அரசு ஊழியர்களும் நமக்கு செய்ய வேண்டிய வேலைக்காக பணம் கேட்டால் அது லஞ்சம். இது நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது நாம் ஆல்ரெடி நாம் வந்து இவங்களுக்கெல்லாம் நம்ம ஒவ்வொரு பொருளையும் வாங்கும்போது அந்த பொருளுக்கு நம்ம நாமளே தான் வரி செலுத்திக்கிறோம். அந்த வரியிலிருந்து அவங்களுக்கு மாதம் மாதம் அந்த மாத கடைசியிலே, இந்த மாதம் கடைசினா முப்பதாம் தேதி அல்லது முப்பத்தொன்னுனா முப்பத்தொன்று, அந்த தேதியில் அவருக்கு வந்து சம்பளம் போய் சேர்ந்துருது இந்த மா இந்த மாதம் வேலை செஞ்சதுக்கு. ஆனால் இவங்களை நியம் நியமித்தது, தேர்ந்தெடுத்தது அரசியல்வாதியாக இருந்தால் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் வாக்கு செலுத்தி. மற்றபடி இவங்க நியமிக்கப்பட்டவர்கள் அரசு ஊழியர்களாக இருந்தால் அவங்க படிப்பு, அவங்களுடைய தகுதியினுடைய அடிப்படையில் நாம் அதுக்குன்னு ஒரு சட்டத்திட்டத்தை வகு வகுத்திருக்கோம். அந்த சட்டத்திட்டத்தினுடைய அடிப்படையில் அவங்க வந்து வேலைக்கு வந்து அமர்றாங்க. சரி, இப்படி அமரக்கூடியவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, தான் எடுத்துக்கிட்ட அந்த கண் பணியை சரியாக மாதம் ஆனால் சம்பளம் கிடைக்குது, அந்த சம்பளத்தை வச்சு குடும்பத்தை நடத்துறதுக்கு அறிவு இருக்கணும். முதல்ல அந்த அறிவு இருக்கணும். அந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, இந்த அறிவு இருக்கிறவன் தான் அங்கே வரணும். மற்றவன் எவனும் இங்கே வேலைக்கு வரக்கூடாது. இதெல்லாம் வேலை தான். சரி சரி அப்படியே இருந்தாலும் இருக்கட்டும். அப்படி ஒருத்தர் வந்து ஒரு வேலைக்கு வந்தாப்புல அந்த வேலையை நாம தான் இவங்களெல்லாம் நீ நிர்ணயம் பண்ணியிருக்கோம், நியமிச்சிருக்கிறோம். சரி, இப்போ நமக்கான ஒரு வேலையை நமக்குன்னா நாம் செலுத்தணும். இப்போ நாம் செலுத்தின ஒவ்வொருத்தருடைய வரியும் அவங்கவுங்க வேலைக்கு தான் பயன்படுதான்னா கிடையாது. இப்போ நான் கொடுத்த வரி வந்து இன்னொருத்தருக்கு எங்கேயோ ஒருத்தருக்கு பட்டா வாங்குறதுக்கு உபயோகப்படும். இந்தியாவில் எந்த மூலையிலையோ ஒருத்தருக்கு இந்த வரி மூலமாக அவங்க பயன்படுவாங்க. இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாட்டு வாழ் தமிழர்கள், வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கும் நாம் வரி செலுத்திகிட்டு இருக்கோம்.
நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம சும்மா சாதாரணமாக கிடையாது. வெளிநாட்டு வாழ் தமிழர்களுக்கும் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கும் சேர்த்து தான் நம்ம வரி செலுத்திட்டு இருக்கிறோம். அப்போது அங்கே வெளிநாட்டில் வாழ்கிறவங்களா இருக்கட்டும், இந்திய நாட்டில் வாழ்கிறவங்களா இருக்கட்டும், அல்லது தமிழ்நாட்டில் அந்தந்த மாநிலத்தில் வாழ்கிறவங்களா இருக்கட்டும், தான் செய்யக்கூடிய வேலையை சரியாக செய்யணும் என்பது தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமை, டியூட்டி. இந்த டியூட்டியை மீறுறாங்க பாருங்க, அது இந்தியன் ஒன்லேயே சொல்லியிருப்பாங்க, அந்த கருத்தை வந்து அங்கே வலியுறுத்திருப்பாங்க. வெளிநாடுகளில் லஞ்சம் வாங்குறாங்க இல்லைன்னு சொல்ல, ஆனால் அது எதுக்குன்னா தன்னுடைய கடமையை மீறுவதற்கு தான் அங்கே வெளிநாட்டில் லஞ்சம் கேட்குறாங்க. ஆனால் இந்தியாவில் தன்னுடைய கடமையை செய்யறதுக்கு லஞ்சம் கேட்டுட்ருக்காங்க. ஆனால் அந்த வேலையை செய்யாமல் அப்படியே கிடப்பில் போட்டு வச்சு அந்த கடமையை செய்வதற்கு லஞ்சம் கேட்கிறார்கள். அப்போது நமக்கு தெரிஞ்சு நம்மக்கிட்ட இருந்து நேரடியாக தன்னுடைய பாக்கெட்லேருந்து பிடுங்குறாங்க பாருங்க, இது லஞ்சம். இதனால முதல்ல நம்ம லஞ்சம்னா என்ன, ஊழல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த காணொலி. சரி, அப்போ நேரடியாக நம்மக்கிட்ட கேட்டு அல்லது மிரட்டி வாங்குறாங்க பாருங்க, உனக்கு இந்த வேலை ஆகணுமா, கொடுத்தாதான் பண்ணுவேன் அப்படின்னு நம்மளையே மிரட்டுறான் பாரு ஒரு வேலைக்காரன், அவன் வாங்குறது தான் லஞ்சம். இப்போ நம்ம கொடுக்கலாமா வேலைக்காரனுக்கு? அவன் மிரட்டலாமா நம்மளை? நாம தான் முதலாளி. சரி, மிரட்டுறான், கொடுக்குறோம், இதுதான் லஞ்சம். இப்படி தெரிஞ்சுக்கிறோம். இது அடுத்தது ஊழல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம் இப்போது முன்னாடி பார்த்தோம்னா நம்ம செலுத்துகிற வரி இருக்குது பாருங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருள் வாங்கினோம், அரிசி வாங்கினோம், பருப்பு வாங்கினோம், சாப்பிட்டோம். இப்போ தான் சாப்பாட்டுக்குமே வரி போட்டாங்களே ஜிஎஸ்டி, அப்புறம் இன்னும் எல்லாத்துலேயுமே போட்டாங்க. ஸோ இதெல்லாமே நாம் என்னென்ன பொருள் வாங்குகிறோமோ, இன்னும் சொல்ல போனால் ஆக்சிஜன், உடம்பு சரியில்லைன்னு போய் ஹாஸ்பிட்டல் போய் படுத்தா கூட சும்மா வெளியில் வந்து காற்ற கூட அதையும் பணமாக்கிக்கிறாங்க, அதுக்கும் ஜிஎஸ்டி போட்டு வாங்கிக்கிறாங்கன்னு வச்சுக்காங்களே ஏதோ ஒன்று. ஆனால் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு வச்சுக்காங்க. இப்படி நாம் வாங்கின எல்லா பொருளுக்குமே நாம் வரி செலுத்துகிறோம் இல்லையா? இந்த செலுத்தின வரியில் அந்த வரியில் வந்து இவங்களுக்கு மாசான சம்பளம் கிடைக்குது, இது ஒரு விஷயம். மிச்சம் இன்னும் இருக்குது, நம்ம எவ்வளோ வரி செலுத்துகிறோம், ஒவ்வொரு தினந்தோறும் வரி செலுத்திக்கிட்டே இருக்கிறோம். இந்த வரியில் மிச்சம் இருக்கிற பணம்லாம் இருக்குது பாருங்க, ரிசர்வ் பேங்க்கில் இருக்கட்டும் அல்லது வேறு பேங்க்கில் இருக்கிற காசு நம்மளுக்கு தான், வேறெல்லாம் யாரும் கிடையாது. அது எங்கேயோ இருந்து அச்சடிச்செல்லாம் கொண்டு வரல. நம்ம வரி பணம், நாம் கொடுத்துருக்கிற பணம், நம்ம பணம் வங்கியில் இருக்குது. அது ரிசர்வ் பேங்க்லேயே ஆகட்டும் அல்லது எந்த வங்கியில் இருக்கட்டும், எல்லா வங்கியில் இருக்கிற பணமும் ரிசர்வ் பேங்க்கில் இருக்கிற பணமும் நம்மளோட தான். சரி, அது ஏடிஎம் உட்பட இருக்கிற எங்கே இருந்தாலும் சரி. இப்போ இந்த வரி இருக்குது பாருங்கள், எச்சான வரி, எக்ஸஸான வரி, பட்ஜெட்டுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த பட்ஜெட்டுங்கிற முறையில் இந்த வரி என்ன பண்ணுறாங்க, நான் அந்த ரோடு போடுறேன், பாலம் கட்டுறேன், நான் வந்து அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போது அதுக்கு ஒரு பட்ஜெட் பண்ணுறாங்க, அது அதுக்குன்னு ஒரு எஸ்டிமேட் போடுறாங்க. அந்த எஸ்டிமேட் போடுறவங்களாம் பார்த்தீங்கன்னா யாருன்னா அரசு ஊழியர்கள். அப்போ இந்த பட்ஜெட்டெல்லாம் யார் தாக்கல் பண்ணுறாங்கன்னா அரசியல்வாதிகள். இப்போ இவங்க ரெண்டு பேருமே நமக்கான வேலையாட்கள் தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் நம்மளை முட்டாளாக்குறதுக்காக பட்ஜெட்டுங்கிற முறையிலையும் அந்த டெண்டருக்கான அந்த எஸ்டிமேட்டுங்கிற முறையில் அந்த வேலைக்கான வே மதிப்பீட்டில் பல மடங்கு சேர்த்து போட்டுக்கிறாங்க. இப்படி சேர்த்து போட்டு, அதாவது அந்த வேலையை முடிக்கிறதுக்கு ஒரு லட்ச ரூபா ஆகும்னா இருபது லட்ச ரூபாய்க்கு எஸ்டிமேட் போட்டிருந்தா அந்த இருபது லட்ச ரூபாயில பத்தொம்பது லட்ச ரூபாயை எடுக்கிறான் பார்த்து, இந்த வேலைக்கு ஒரு லட்ச ரூபா தான் செலவாகும். அப்போ பத்தொம்பது லட்ச ரூபா எடுத்து செய்கிறான் பார்த்தீங்களா, எடுத்துக்கிறான் பார்த்தீங்களா. இதை பங்கு பிரிச்சுக்குவாங்க அரசியல்வாதி, அந்த அரசு அதிகாரிகளில், அது அரசு ஊழியர்கள், அதிகாரி கிடையாது, ஊழியர்கள் தான் எல்லாமே, அரசு பொது ஊழியர் தான் அவங்க எல்லாமே இருக்கான் பார்த்தீங்களா. ஆளு கீழேருந்து அஞ்சு பைசா பத்து பைசான்னு கம்மியாக சொல்கிறேன், இருந்தாலும் இப்படி அஞ்சு ரூபா பத்து ரூபா இப்படி பிரிச்சுக்கிட்டு மேலே இருக்கிற அதிகாரி உயர் பெரிய வேலைக்காரன் அவனுக்கு அதிகமாக போகும். அப்போது இவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்க, நாம் செலுத்தின வரியில் வரி நம்ம செலுத்தின வரியில் நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு ஒப்பந்தம் போட்டு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு செஞ்சுட்டு அதுலேயும் அந்த எஸ்டிமேட்டை வந்து கூட்டி போட்டு பல மடங்கு கூட்டி போட்டு அந்த பணத்தை எடுத்து பங்கு பிரிச்சுக்கிறான் பாருங்க. இதுதான் ஊழல். இது நமக்கு தெரியணும். அப்போ லஞ்சம் லஞ்சம்னா என்னன்னா நம்ம பாக்கெட்ல இருந்து நேரடியாக கேட்டு மிரட்டி வாங்குறான் பாரு, தெரிஞ்சு நம்மகிட்ட இருந்து வாங்கிக்கிறான் பாரு, இது லஞ்சம். நமக்கு தெரியாம நாம செலுத்தின வரியிலிருந்து பல மடங்கு செஞ்சதுக்கு மேலே எடுத்துக்கிறான் பாரு, அது ஊழல். இப்போ இந்த லஞ்சம்னா என்ன, ஊழல்னா என்னன்னு முதல்ல நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த லஞ்சத்தை நாம் எப்படி ஒழிக்கலாம், ஊழலை நாம் எப்படி ஒழிக்கலாம் என்பதை நாம் இந்தியன் டூவில் சொன்னது போல் நம்ம குடும்பத்திலிருந்து வீட்டிலிருந்து ஆரம்பிக்கணும். அப்போ குறிப்பாக அதுவும் பெண்கள்னு ஏன் சொன்னேன்னா, அந்த படத்தில் கூட அந்த கருத்தை ஆழமாக பதிவு வச்சுருப்பாங்க. நீ போட்டிருக்கிற தாலி இருக்கு பாரு, அந்த தாலியில் காவாசி தான் உங்கள் வீட்டுக்காரருடைய சம்பளத்தில் வாங்கினது, மிச்சமெல்லாம் அடுத்தவனுடைய கணவர் வேற வேற ஆம்பளைங்களாம் இருக்காங்க பாருங்க, அவனுடைய லஞ்ச பணத்தில் வாங்கினது அப்படின்னு சொல்லி அந்த கருத்தை தான் சுமந்துட்டு இருக்கிற தாலியே வந்து ஒரு கேவலத்துக்குரியது, இது ஊழல் பணத்தில் வந்தது, லஞ்சத்து பணத்தில் வந்தது அப்படின்னு இந்த வாழ்க்கை நமக்கு தேவையா அப்படின்னு ஒரு பெண் உணரணும். அப்படி ஒரு உணரக்கூடிய அந்த கருத்தை ஆழமாக பதிவு வச்சிருப்பாங்க. ஸோ தொடர்ந்து லஞ்ச ஊழலை பற்றி ஒழிப்பதற்கு பல்வேறு காணொலிகள் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் நம்மளால் முயன்ற அந்த முயற்சியை தொடர்ந்து எடுப்போம், உறுதியாக ஒழிப்போம் லஞ்சத்தையும் ஊழலையும். உங்களோடு காந்தியவாதி ரமேஷ். நன்றி, வணக்கம்.